யாழ் பல்கலைக்கழகில் மீட்கப்பட்ட ஆயுதங்கள் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தாலும் அவற்றை இலகுவாக கடந்து சென்று விட்டதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. கார்த்திகை மாதத்தில் பாதுகாப்பு படையினரின் கெடுபிடிகள் அதிகரிக்கப்படுவது வழமை. இந்த நிலையிலேயே குறித்த சம்பவம் பாதுகாப்பு படையினரின் கெடுபிடிகளை அதிகரிக்கச் செய்யும் நோக்கில் செய்யப்பட்டதா என்கின்ற கேள்வி எழுகின்றது. யாழ் பல்கலைக்கழகத்தை மையப்படுத்தி விடுதலை புலிகளின் செயல்பாடுகள் இருந்ததாக முன்னர் பேசப்பட்டது. அதனை நிரூபிப்பதற்காக இந்த செயல்பாடுகள் இடம்பெற்றதா அல்லது உண்மையிலேயே ஆயுதங்கள் சுமார் 15 அல்லது 20 வருடங்களுக்கு முன்னர் மறைத்து வைக்கப்பட்டதா என்று சந்தேகம் எழுந்துள்ளது. அதாவது கிடைக்கப்பெற்றுள்ள படங்களை அவதானிக்கையில் துப்பாக்கிகளை சுற்றியுள்ள சலோடேப் சந்தேகங்களை மேலும் வலுவாக்குகின்றது. ஏனெனில் துப்பாக்கிகளை சுற்றியுள்ள சலோடேப்களை பொறுத்தவரையில் ஒரு வருடங்களே அதன் பாவனைக்கான காலமாக இருக்கும். மேலும் நாட்கள் ஆகையில் அவை தன் நிலையிழந்துவிடும். ஆனால் தற்போது மீட்கப்பட்ட ஆயுதங்களை பார்க்கும்போது அவை அண்மையில் சுற்றப்பட்டதைப் போலவே காணப்படுகின்றது. எனவே இவ்வாறான விடயங்கள் தற்போது பெரும் சந்தேகத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.